తమిళ భాష మీద ఒక మాట మాట్లాడితే మొత్తం దేశం అందువల్ల తమిళనాడు అంతా ఒకటి ఏకమైంది. కమల్ హాసన్ దగ్గర నుంచి స్టాలిన్ దగ్గర నుంచి ఇంతమంది మాట్లాడితే సంస్కృతాన్ని తిడతారు, హిందీని మీరు రుద్దుతున్నారు సౌత్లో దక్షిణాదిని అంటారు. అన్ని దేశ భాషలే కదా. మన తమిళనాడులో తమిళ హిందీ రాకూడదు, హిందీ రాకూడదు అంటుంటే నాకు అనిపించింది మనసులో ఒకటే, అప్పుడు తమిళ సినిమాల్ని హిందీలో డబ్ చేయకండి.
ஹிந்தி கிட்ட இருந்து காசும் வேணும், அதே மாதிரி மத்திய பிரதேசல இருந்து சம்பாதிப்பீங்க, பீகார்ல இருந்தும் சம்பாதிப்பீங்க, முக்கியமா உங்களுக்கு ஹிந்தி வந்து பேசக்கூடிய வேலை ஆட்கள் வந்துட்டு வேணும், இவ்வளவு வேணும். ஆனா வந்துட்டு ஹிந்தி லாங்குவேஜ் மட்டும் வேணாவா? வடிவேல் அவர்கள் ஒரு படத்துல இப்படி இப்படி அப்படின்ற மாதிரி தலைவர் ஒரு எக்ஸ்பிரஷன் பண்ணுவார்ல, அந்த மாதிரிதான் கிட்டத்தட்ட இந்த ஒரு வீடியோ வந்துட்டு சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. யாரை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, pawan kalyan அவர்கள் குறித்த ஒரு வீடியோ தான். அதாவது நம்ம வந்துட்டு இப்போ ஆந்திரா மாநிலத்தினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய pawan kalyan அவர்களுடைய வீடியோ தான். அதாவது பாஜகவில அவங்களுடைய கட்சி சேர்வதற்கு முன்னாடி அவருடைய ஸ்பீச் என்னவா இருந்திருக்கு, பாஜகவில சேர்ந்த பிறகு அவருடைய ஸ்பீச் என்னவா இருந்திருக்கு அப்படின்றது தான் ஒரு வீடியோ வந்துட்டு சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. இது முக்கியமா ஷேர் பண்றது வந்து நிறைய திமுகவினர் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிட்டும் இருக்காங்க. என்ன அப்படின்றத அந்த வீடியோல என்ன இருக்கு அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஜனசேனா கட்சியினுடைய அப்படி வந்துட்டு ஒரு முக்கியமான நபரா இருக்கக்கூடியவர் தான் pawan kalyan அவர்கள். அவர் வந்துட்டு சினிமால நடிகரா அவருடைய கெரியரை துவங்கி அடுத்தடுத்து நிறைய பரிமாணங்கள் அவரது இருந்திருக்கு. நிறைய ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் அவருக்காக இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கலுக்குள்ள வந்த பிறகு அவருடைய ஆதரவாளர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நிறைய மக்கள் அவருக்கு ஆதரவும் கொடுத்திருக்காங்க. இப்போ ஆந்திராவினுடைய துணை முதல்வரா வந்துட்டு pawan kalyan அவர்கள் இருந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் அவர் வந்துட்டு அரசியலுக்குள்ள வந்து பல வருடங்கள் ஆகுது. அப்படிதான் அவங்க வந்துட்டு இப்போதான் ரீசெண்டா வந்து லாஸ்ட் இயர் தான் வந்துட்டு ஆட்சிக்கும் வந்துட்டு ஆந்திரா மாநிலத்துல வந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு நிறைய அரசியல் ரீதியான ஸ்பீச்சஸ்லாம் நிறைய இடங்கள்ல கொடுத்திருக்காரு. முக்கியமா வந்துட்டு தமிழ் லாங்குவேஜ் பத்தி அவர் ஒரு விஷயம் வந்துட்டு சொல்லியிருக்காரு. அதாவது தமிழ் லாங்குவேஜ்க்காக அவங்க வந்துட்டு தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், கமலஹாசன் அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்துட்டு தமிழ் லாங்குவேஜ்க்காகவும் அது மட்டும் இல்லாம தமிழோட அப்படி தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த ஒரு பாரம்பரியத்துக்காகவும் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே குரல் கொடுக்குறாங்க. எப்பவுமே வந்துட்டு அவங்க எல்லாருமே ஒன்றிணைகிறாங்க. அதாவது ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா ஒரு தைரியமா பேசுறாங்க. ஆனா நம்மளுடைய ஒரு துரதிருஷ்டம், நம்ம ஊர்ல யாருமே அப்படி கிடையாது. எந்த ஒரு பொலிட்டிஷியனுமே வந்துட்டு தெலுங்கு லாங்குவேஜ்க்காகவும் அப்படி வந்துட்டு தெலுங்கு மக்களுடைய கல்ச்சருக்காகவும் வந்துட்டு பேசுறதே கிடையாது அப்படின்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன்ஸ் எதை பத்தியுமே வாயை திறக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி வந்துட்டு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதாவது பாஜகவில சேர்வதற்கு முன்னாடி அவர் இந்த விமர்சனத்தை பண்ணியிருந்தாரு அப்படின்னும், பாஜகவில சேர்ந்த பிறகு அவருடைய ஸ்பீச் வந்து வேற மாதிரி இருந்திருக்கு. அதாவது அந்த ஒரு வீடியோல என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம வந்துட்டு நிறைய எல்லாருமே வந்துட்டு அப்படி முக்கியமா தமிழ்நாட்டுல நிறைய ஹிந்தி லாங்குவேஜ் வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன்ஸ் எல்லாருமே தடை பண்றாங்க. நிறைய பேர் வந்து ஹிந்தி வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்பனா நீங்க தமிழ் படங்களை வந்துட்டு ஹிந்தில டப் பண்ணாம இருங்க, உங்களுக்கு ஹிந்தி கிட்ட இருந்து காசும் வேணும், அதே மாதிரி மத்திய பிரதேசல இருந்து சம்பாதிப்பீங்க, பீகார்ல இருந்தும் சம்பாதிப்பீங்க, முக்கியமா உங்களுக்கு ஹிந்தி வந்து பேசக்கூடிய வேலை ஆட்கள் வந்துட்டு வேணும், இவ்வளவு வேணும், ஆனா வந்துட்டு ஹிந்தி லாங்குவேஜ் மட்டும் வேணாவா, இது என்ன நியாயம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அதே வீடியோல அதாவது ஒரு எல்லா லாங்குவேஜுமே வந்துட்டு ஒரு நாட்டினுடைய அடையாளம் தானே, ஹிந்தின்றது கிடையாது, எல்லா லாங்குவேஜுமே ஒரு நாட்டினுடைய அடையாளமா தான் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது ஹிந்தியை மட்டும் ஏன் நம்ம தனியா பிரிச்சு பார்க்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு வீடியோவை கம்பேர் பண்ணி தான் நிறைய பேர் தொடர்ந்து இந்த ஒரு வீடியோவை ஷேர் செஞ்சுட்டு வராங்க. அதாவது பாஜகவில் சேர்றதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி சொன்னாரு, இப்போ ஒரு மாதிரி சொல்லியிருக்காரு, அப்போ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நிறைய பேர் அந்த ஒரு வீடியோவை முக்கியமா திமுகவினர் நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு வராங்க. அந்த ஒரு வீடியோ காட்சிகளை இப்போ நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
తమిళ భాష మీద ఒక మాట మాట్లాడితే మొత్తం దేశం అందువల్ల తమిళనాడు అంతా ఒకటి ఏకమైంది. కమల్ హాసన్ దగ్గర నుంచి స్టాలిన్ దగ్గర నుంచి ఇంతమంది ఒకేసారి ఏకగళమైంది. వాళ్ళ మధ్యలో భేదాభిప్రాయాలు ఉన్నప్పటికీ రాజకీయంగా మన దౌర్భాగ్యం, మన దురదృష్టం, మన రాజకీయ నాయకులకి తెలుగు భాష పట్ల ప్రేమ లేదు, తెలుగు సంస్కృతి పట్ల ప్రేమ లేదు. దీంట్లో కూడా పాడు రాజకీయాలు తీసుకొస్తారు మీరు. మేము మాట్లాడుతుందండి, మీరు చెప్పేదేంటి? మాట్లాడితే సంస్కృతాన్ని తిడతారు, హిందీని మీరు రుద్దుతున్నారు, సౌత్లో దక్షిణాదిని అంటారు. అన్ని దేశ భాషలే కదా. మన తమిళనాడులో తమిళ్ హిందీ రాకూడదు, హిందీ రాకూడదు అంటుంటే నాకు అనిపించింది మనసులో ఒకటే, అప్పుడు తమిళ సినిమాని హిందీలో డబ్ చేయకండి. డబ్బులేమో హిందీ నుంచి కావాలి, ఉత్తరప్రదేశ్ నుంచి డబ్బులు కావాలి, బీహార్ నుంచి డబ్బులు కావాలి, ఛత్తీస్గఢ్ నుంచి డబ్బులు కావాలి, కానీ హిందీ మాకు వద్దంటే అది న్యాయం? పనిచేసే వాళ్ళందరూ మనకి బీహార్ నుంచి రావాలి, కానీ హిందీని ద్వేషిస్తానంటే ఎట్లా?
இப்போ நீங்க பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது ரெண்டுத்துலயுமே வேற வேற விஷயங்களை வந்துட்டு அவர் பேசியிருக்காரு. இவர் பேசின இந்த ஒரு விஷயம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்குங்க. இதோட வேற ஒரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா, பாய்.